Mrs. Sudha, Mrs. Sudha madam. ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாரும் என்கிட்ட பிடிச்சது நீங்களே சொல்ற விஷயம் வந்து ஃபைனஸ்ட் ஃபினிஷ். ஏன் இந்த ஃபைனஸ்ட் ஃபினிஷ் வருதுன்னா, நாங்க மேனுஃபேக்சர் பண்ற டிசைனர்ஸ் வேணும். அதுதான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிற பாயிண்ட். இந்த டிசைனர்ஸ் வந்து அவ்வளோ அருமையாக 300 kgs, 400 kgs அந்த மாதிரி வால்யூம் ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு மாசமும் கொடுத்துருக்கோம். மினிமம் 2500 kgs of நீங்க பல பேர் அங்க வந்திருக்கலாம். 30,000 ஸ்கொயர் ஃபீட் நாங்க பேசிக்கா வந்து வரைஞ்சு டிசைன் உருவாக்கணும். அதுக்கப்புறம் அதை கேட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது நிறையா ஜுவல்லரி டெக்னாலஜிஸும் வாங்குறோம், ட்ரெண்டிங் டிசைன்ஸும் கொண்டு வரோம். டர்க்கி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம கிட்ட 4 டிசைன் சென்டர் இருக்கு. மார்க் வேணும்னு பண்ணது வந்து 2023. ஆனா நம்ம பண்ணது 2000 இயர்ல. எல்லாரும் ஸ்டாண்டர்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா 2020.
சார், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க sir.
Okay, good evening all. நம்ம வந்து துவம் லான்ச் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. Thuvam is a very exclusive bridal collection. இந்த கலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. என்கேஜ்மெண்ட்ல ஆரம்பிச்சு மெஹந்தி, உங்களுக்கு ரிசப்ஷனு, ரிசப்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு முகூர்த்தம், அந்த மாதிரி ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் ஸ்பெஷலாக வந்து இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அதில் ட்ரெண்டிங்காக டிஃப்ரெண்ட் ஆன்டிக் டெக்னாலஜிஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ப்ரௌன் ஆன்டிக் இருக்கு, ஹை அண்ட் ஆன்டிக் பாலிஷ் இருக்கு. உங்களுக்கு இதுலயே வந்து பிளாக் ஆன்டிக்னு இப்போ வந்திருக்கு, அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன், பாஸ்டல் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்றோம். அந்த ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா ரொம்ப யூனிக்கா இருக்கிற ஸ்டோன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். சிசெட் வந்து அலைன்மெண்ட் பண்ற, சிசெட்டுங்கிறது கியூபிக் ஜர்கோனியான்னு ஒரு ஸ்டோனுங்க. இந்த ஸ்டோன் வந்து யூரோப்லேருந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஸ்டோன்ஸ் வந்து நம்ம வந்து பைபேக்கும் பண்ணுவோம். நம்ம இந்த ஜுவல்லரியிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் 5 வருஷம் கழிச்சு எங்கிட்ட திருப்பி கொடுத்தாலும் நாங்கள் அந்த ஸ்டோன்ஸை வந்து வாங்கின காஸ்ட்லேருந்து 75% வந்து வரைக்கும் பைபேக் பண்ணுவோம். ஸோ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான பியூரிட்டியில நம்ம கொடுக்குறோம், பெஸ்ட் டிசைன்ல கொடுக்குறோம். அது போக வந்து உங்களுக்கு ஃபைனஸ்ட் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க. எங்களோட டெக்னாலஜினால நாங்கள் ஜெர்மனிலேருந்து மிஷின்ஸ் வந்திருக்கோம், இத்தாலி, டர்க்கி, இந்த மாதிரி ரொம்ப அருமையான அட்வான்ஸ்டு கண்ட்ரீஸ்லேருந்து, ஸ்வீடன்லேருந்து மிஷின்ஸ் இருக்கு, ஜப்பான்லேருந்து மிஷின்ஸ் இருக்கு, யூஎஸ்லேருந்து மிஷின்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மிஷின்ஸ் வச்சு தான் எங்கள் எமரால்டு ஃபேக்ட்ரியில் நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எமரால்டுங்கிறது எங்களோட பேரண்ட் கம்பெனி. அவங்களோட ரீட்டைல் பிராண்டு தான் ஜுவல் ஒன். ஜுவல் ஒன்னோட ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் இந்த துவம் கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாரும் வந்து பாருங்க. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இன்னையிலிருந்து 13thலேருந்து 31st வரைக்கும் எங்களோட எல்லா ஷோரூம்ஸ்லையும் இன்னைக்கு லான்ச் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டில் 12 ஷோரூம் இருக்குது, 12 ஷோரூம்ஸ் இருக்குது, இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி. அது போக வந்து எங்களோட ஃபேக்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னு இருக்குது. 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 லேக் டிசைன்ஸ் அங்கே பார்க்கலாம். கோயம்புத்தூரில் நாங்கள் 6 ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கோம். 7300 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களோட வாழ்வாதாரமெல்லாம் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரொம்ப அருமையான காரிகர்ஸ், பெஸ்ட்டு கிராஃப்ட்மேன்ஷிப்பில் வந்து இந்த டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவசியம் நீங்கள் இந்த ஜுவல்லரிகளை பார்த்து மகிழணும்னு விரும்பி கேட்டுக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்த Mister Loganathan, he is the